போலீஸ் ஸ்டேஷன்ல தன்னுடைய ஒரு சின்ன பிரச்சனை வந்த உடனே தன்னுடைய மனைவி வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாங்க. கம்ப்ளைண்ட் பண்ண உடனே அந்த நபர் வந்து நேரே போலீஸ் ஸ்டேஷன் போன உடனே அவங்க எல்லாம் கூப்பிட்டு இவரை விசாரித்த உடனே இவருக்கு ரொம்ப அவமானமாக போயிடுச்சு. ஏன் அப்படின்னா அவங்க குடும்பத்தில் இருக்கிற யாருக்குமே இந்த போலீஸ் ஸ்டேஷன் எல்லாம் போய் பழக்கமே இல்லை. சிலரை பொறுத்த வரைக்கும் வந்து அதெல்லாம் ரொம்ப மரியாதையாக நினைப்பாங்க. அந்த மாதிரிலாம் நிறைய பேருக்கு பழக்கமே இருக்காது. இந்த மனைவி போலீஸ் ஸ்டேஷன் கொண்டு போய் ஏற்றின உடனே அவருக்கு இருந்த மனசு வந்து சுத்தமாக போயிருச்சு, விட்டுருச்சு. அது வரைக்கும் எத்தனையோ பிரச்சனை வந்த போதிலும் கூட அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா இருந்தாங்க. சரி மன்னிச்சிடுறேன் சரி அப்படின்னு எல்லாம் சொன்னேன். ஆனால் இந்த போலீஸ் ஸ்டேஷன்ல தன்னுடைய மனைவி கொண்டு போய் விட்டுட்டு அந்த போலீஸ்ல உள்ளவங்க எல்லாம் கேள்வி மேல கேள்வி போட்டு அந்த போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து வெளியே வந்த உடனே ஃபர்ஸ்ட் ஸ்ட்ரைட்டா போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து ஸ்ட்ரைட்டா போக போகவே ஒரு வக்கீலை தான் பார்த்தாரு. நடந்த சம்பவத்தை சொல்றேன். வக்கீலை போய் பார்த்து ஒரு டைவர்ஸ் லெட்டரை எழுதி வேண்டாம் முடிச்சுக்கலாம், என்ன வேணும் அவங்களுக்கு கேளுங்க, எவ்வளோ பணம் வேணும் கேளுங்க, என்ன எதிர்பார்க்குறாங்க கேளுங்க, க்ளோஸ் பண்ணிடலாம், பிள்ளைய அவ வளர்த்துறாளா நான் வளர்த்துறானா முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி யாருடைய வார்த்தையும் கேட்கல, எதையுமே கேட்கல. மனசுக்குள்ள ஒரே டிசைட் பண்ணிட்டாரு. லெட்டரை அனுப்பிட்டாரு. லெட்டரை அனுப்புன அடுத்த 2 நாளையில பொண்ணு வீட்டில இருந்து பாஸ்டர் தேடி வர்றாங்க. பாஸ்டர் பிரதரை கூப்பிட்டு, பிரதர் என்ன பிரதர்? பாஸ்டர் இதை குறித்து எதுவுமே பேசாதீங்க பாஸ்டர், எதுவுமே பேசாதீங்க, வேண்டாம், முடியாது, நடக்காது பாஸ்டர். என்ன போலீஸ் ஸ்டேஷனுடைய வாசல்ல ஏத்தியாச்சு, இதுக்கு மேல வேண்டாம் பாஸ்டர், என்னுடைய மனம் இறங்காது, நான் வேணா தனியா இருந்துட்டு போறேன். இனி குடும்பம்ன்ற ஒண்ணு எனக்கு இல்லை பாஸ்டர், இனி கணவன் மனைவியினுடைய உறவு ஒன்றும் இல்லை பாஸ்டர். ஸ்ட்ரிக்டா இந்த சிஸ்டர் வந்து அப்போ கோவப்பட்டாலும் ஒரு மாதம் தாண்டின உடனே இவங்களுக்கு புரிஞ்சு போயிடுச்சு, இவர் இவ்வளவு வந்து வருத்தப்படுவார், இவ்வளவு ரியாக்ஷன் பண்ணுவார்னு அவங்களுக்கு தெரியல. அவங்களும் என்னமோ கோபத்தில் சுற்றி இருந்த அண்ணன் தம்பி எல்லாம் ட்ரிகர் பண்ணனால போய் கொடுத்துட்டாங்க. கொடுத்ததுக்கு பிறகு யோசிக்கிறாங்க, இல்லை இவர் இப்படி டைவர்ஸ் லெட்டர் அனுப்புவார் நான் நினைக்கவே இல்லைன்னு நாளுக்கு நாள் வருத்தப்பட ஆரம்பிக்கிறாங்க. அவருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்புனோடனே பிளாக் பண்ணிட்டாரு. எந்தெந்த ரீதியிலெல்லாம் அந்த சிஸ்டர் வந்து அவரை ஃபாலோ பண்ண நினைக்கிறாங்களோ அது எல்லா தொடர்பையும் கட் பண்ணிட்டாரு. யாராவது ஒருத்தர் மூலமா பேசுறதுக்கு அந்த நபரோட பேசுறதை கட் பண்ணிட்டுவாரு. என் வாழ்க்கையில ஒருத்தி இருந்தா அவ்வளவுதான், அவ செத்து போயிட்டா, முடிஞ்சிருச்சு அப்படின்னு முடிஞ்சு செத்து போயிட்டா, அவ மரிச்சாச்சு.
எத்தனையோ பேர் அவருக்கு நேசமானவங்க, அவருக்கு விருப்பமானவங்க, அவருக்கு பிடிச்சவங்க எத்தனையோ பேர் அவரிடத்துல போய் பேசிட்டாங்க. நோ, எதை வேணாலும் பேசுங்க, இதை மட்டும் பேசாதீங்க. எதை வேணாலும் பேசுங்க, இதை மட்டும் பேசுங்க. என் வாழ்க்கையில அவ செத்து போயிட்டா, முடிஞ்சிச்சு. ஆனா இந்த சிஸ்டர் மட்டும் ஒரு நாள் என்கிட்ட வந்து என்ன பண்றது, அவர் திரும்ப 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 கேட்டுட்டே டைவர்ஸ் மட்டும் கேட்டுட்டே இருக்கிறாரு. அவங்க வக்கீல் ப்ரெஷர் பண்ணிட்டே இருக்கிறாங்க. நான் இது எத்தனையோ ட்ரை பண்ணி பார்த்துட்டேன். நானும் கேட்டேன் ஒன்று, நான் இதை ட்ரை பண்ணிங்களா, இதை ட்ரை பண்ணி எல்லாம் ட்ரை பண்ணி பார்த்துட்டேன். இப்போ ஒரே ஒரு வார்த்தை தான் பாஸ்டர், கடைசியில் ஒன்று உங்கள்கிட்ட வந்திருக்கிறேன். எதுக்கு வந்திருக்கிறேன் அப்படின்னு சொன்னா, அவர் கேட்கறது மாதிரியே நான் கொடுத்துறவா, நான் கொடுத்துறவா? அவர் வாழ்க்கையை அவர் பார்த்துக்கட்டும், என் வாழ்க்கையை நான் பார்த்துக்கிறேன். இனி திரும்பி ஒன்னானா கூட, சமாதானமானா கூட, அவர் வந்து என்ன வந்து நல்லா சந்தோஷமா பழையது மாதிரி நேசிப்பாரான்னு எனக்கு தெரியாது. அவரோட திரும்பி வாழ்ந்த அந்த கொடுமையான காரியம், ரெண்டு பேர் பிரிஞ்சிருந்து எப்படி அந்த வாழ்க்கை, அதனால அவருடைய வாழ்க்கை அவர் பார்த்துக்கட்டும், என் வாழ்க்கையை நான் பார்த்துக்கலாமான்னு யோசிக்கிறேன் அப்படின்னு வந்த உடனே என்னுடைய மனதில் ஆண்டவர் வந்து தெளிவா ஒரு எண்ணத்தை வச்சாரு. டே, நீ யார்ரா மாத்த முடியாதுன்னு சொல்றதுக்கு நீ யார்ரா? நடக்காதுன்னு சொல்றதுக்கு நீ யார்ரா? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. என்னால் செய்ய முடியாத அதிசயமான காரியம் என்று ஒன்று உண்டோ? இந்த வார்த்தை என்னுடைய இருதயத்தில் திரும்ப திரும்ப வருது. என்னால் செய்ய முடியாத அதிசயமான காரியம் என்று ஒன்று உண்டோ? உடனே உன்ன எண்ணத்துல அடுத்து உடனே அந்த வார்த்தை அப்படியே கனெக்ட் ஆகுது. எங்க கனெக்ட் ஆகுது அப்படின்னு சொன்னா மரியாளிடத்துல கனெக்ட் ஆகுது. மரியாள் கேட்கிறாங்க, ஆண்டவரே இது எப்படி ஆகும்? உடனே ஆண்டவர் சொல்றாரு, இது மனுஷனால் கூடாததுதான், தேவனால் எல்லாம் கூடும். இந்த மாதிரி கனெக்ட் ஆயிட்டே இருக்குது. இந்த மாதிரி ஆண்டவருடைய வார்த்தை மட்டும் என்னுடைய சிந்தையில கனெக்ட் ஆயிட்டே இருக்குது. நான் ஸ்ட்ராங்கா அந்த சிஸ்டரை பார்த்து ஒரே வார்த்தை சொன்னேன், ஒரே டைம் தான் உங்களுக்கு திருமணம், அதுவும் தேவனுடைய ஆலயத்துல வச்சு நடந்திருக்கிறது. தேவன் இணைத்ததை மனுஷன் பிரிக்காதிருக்க கடவன். நீங்க செஞ்சது தவறு தான், 100% தவறு. ஆனா நீங்க பிரியக்கூடாது. நீங்க
நல்லா எடிட் பண்ண தெரிலனா உங்கள் யூடியூப் பிளாக்ஸ் எப்போ
உடனே அவங்க அடுத்த வார்த்தை கேட்டாங்க, கொண்டு வருவார், திரும்ப நாங்கள் ஒன்னாவோம். இதை நான் நம்பினாலும் வந்ததற்கு பிற்பாடு அவருடைய மனசுல இருக்கிற காயத்தை என்னால் அழிக்க முடியாது. அவர் திரும்ப என்னதான் இருந்தாலும் பழையது மாதிரி என்னை நேசிக்க மாட்டாரு. எனக்கு கஷ்டமா இருக்கும். அப்படி ஒரு நரகத்துல வாழ்றதை விட நான் வாழாம இருக்கிறது நல்லது தானே அப்படின்னு கேட்டாங்க. நான் உடனே அடுத்த வார்த்தை சொன்னேன், என் இயேசு மாற்றுவாரே ஆனால் அவரை கொஞ்சம் மாற்ற மாட்டாரு. கர்த்தருடைய ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும், அதனோடு வேதனையை கூட்டார். 100% மாத்துவாரு. நீங்க ஏன் அந்த மாதிரி கொஞ்சம் மாறுவாரு கொஞ்சம் மாற மாட்டாரு, இந்த காயம் சாகிற வரைக்கும் அழியாம இருக்கும் நீங்க சொல்றதுக்கு யாரு? ஆண்டவருக்கு ஏன் அந்த கசப்பை 100% மாத்துறதுக்கு முடியாதா? உடனே அந்த சிஸ்டர், நம்புறேன் பாஸ்டர், நீங்க சொல்ற வார்த்தையை, ஆண்டவருடைய வார்த்தையை நான் நம்புறேன், நான் காத்திருக்கிறேன், நான் பொறுத்திருக்கிறேன், எத்தனை நாளானாலும் வரட்டும், நான் வெயிட் பண்றேன். ஜெபம் பண்ணிட்டே இருந்தாங்க, ஜெபம் பண்ணிட்டே இருந்தாங்க. 2 years. நான் சொன்னதுக்கு பிற்பாடும் 2 வருஷம். அந்த 2 வருஷமும் அந்த நபர் விடவே இல்லை. எங்க போனாலும் எங்க இருந்தாலும் எனக்கு குடு குடு, டைவர்ஸை கொடுத்துரு, நிம்மதியா இல்லைன்னா வாழ விட மாட்டேன் அப்படின்னு எத்தனையோ பிரச்சனை பண்ணாரு. 2 வருஷம் கண்ணீரோடு அமைதியா இருந்தாங்க. 2 years முடிஞ்ச உடனே திடீர்னு அவருக்கு மஞ்ச காமாலன்ற ஒரு வியாதி வந்துச்சு. மஞ்ச காமால முத்தி போய் மரணம் சூழ்நிலை அவருக்கு வந்துச்சு. இப்போ அவர் அந்த மரண படுக்கையில படுத்து கிடக்கும்போது நிறைய பேர் அவரை வந்து பார்த்தாங்க. அவரை வந்து பார்த்ததுல எங்கிட்ட கேட்டாங்க, இப்படி இப்போ ரொம்ப உடம்பு முடியாம இருக்கிறாரு, நான் மரண தருவாயில் இருக்கிறேன், நான் போய் பார்க்கலாமான்னு. உடனே நான் என்ன சொன்னேன்னா, சிஸ்டர், இதுதான் ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்த பெரிய வாய்ப்பு, கோ, நீங்க போங்க, நீங்க போய் முதல்ல பார்த்துட்டு வாங்க. அவங்க வந்து பார்க்கறதுக்கு ஃபர்ஸ்ட் டைம் அந்த பெட்ல போன உடனே இவருக்கு ரொம்ப பிபி அதிகமாகி, அந்த நாயை முதல்ல வெளியே போக சொல்லுங்க, அந்த நாயினால தான் நான் இப்படி இருக்கிறேன் அப்படின்னு கத்துறாரு படுத்த படுக்கையில. வந்த உடனே எனக்கு சொன்னாங்க, இந்த மாதிரி சொல்லிட்டாரு, பரவாயில்ல, நீங்க அவருக்கு எத்தனையோ தீமை செஞ்சாச்சு, அதனால அவருக்கு பட்ட காயம் ரொம்ப பெருசு, அவர் அந்த வார்த்தையினால திட்டினாரு, விட்டுருங்க, பொறுமையா விட்டுருங்க. அவங்க அம்மா அப்பா உடனே கொந்தளிக்கிறாங்க, என்ன பாஸ்டர் நீங்க சொல்றீங்க, அவன் இப்படி சாக கிடக்குறான், ஆனா அவன் வந்து நாயின்றது திட்டுறான், என் பிள்ளைய போய் இன்னும் இது பண்ண சொல்றீங்களா, நீங்க இந்த விஷயத்துல தலையிடாதீங்க, நீங்க அமைதியா போங்க, நான் சொல்றதை மட்டும் அவங்க கேட்கறாங்கல்ல, விட்டுருங்க அப்படின்னு. பெரிய சவால் அது, பெரிய சவால். அவரை கடைசியில் என்னாச்சு அப்படின்னா, அடுத்த டைம் போகும்போது நீங்க கொஞ்சம் சாப்பாடு ஏதாவது செஞ்சுட்டு போங்க. இப்படியே அவர் படுத்த படுக்கையாய் 1.5 மாசம் படுத்த படுக்கையில் இருக்கிறாரு. ஒரு நாள் விட்டு ஒரு நாள் போனவங்க டெய்லி போக ஆரம்பிச்சாங்க. ஒரு நாள் 2 நேரம் போக ஆரம்பிச்சாங்க. இவங்க உள்ள என்றாங்க, அந்த பிரதருடைய அம்மா அப்பா எல்லாம் கொஞ்சம் விலக ஆரம்பிச்சாங்க. சரி, இனி அவ தான் பார்த்துக்கல, இனி அவ தான் பார்த்துக்கல. ஸோ இவங்க அந்த மெடிசனை எடுத்து கொடுக்கறதும், இவங்க வந்து அந்த சாப்பாடை கொடுக்கறதும், அந்த 1.5 மாசத்துக்குள்ள அவருடைய மனசுல இருந்த அந்த காயம் கொஞ்சம் கொஞ்சமா ஆறப்பட்டு முழுவதுமாய் ரெடியாகி கம்ப்ளீட்டா நார்மல் ஆகி அவ்வளவுதான், அவரும் ரெடி ஆயிட்டாரு. வியாதியிலிருந்து பரிபூர்ண சுகம் கிடைச்சிருச்சு. டைவர்ஸ் லெட்டரை இன்னைக்கு கிழிச்சு போட்டுட்டு இன்னைக்கு ரெண்டு பேருமே குடும்பமாய் சமாதானமாய் முன்னாடி இருந்த ஐக்கியத்தை விட பெரிய ஐக்கியமாய் கர்த்தர் அவர்களை வாழ பண்ணி இருக்கிறார். இப்ப சொல்லுங்க, தேவனே என்ன ஆவியை தாரும்? சத்தமா சொல்லுங்க. மாறுமா? மாறுமா? உயர்த்துவாரா? என் கையை ஆசீர்வதிப்பாரா? இதே இடத்துல என் தலையை நிமிர பண்ண முடியுமா? எந்த இடத்துல தூக்கப்பட்டோமோ, எந்த இடத்துல வெட்கப்பட்டோமோ, எந்த இடத்துல புறக்கணிக்கப்பட்டோமோ, எந்த தெருவில் அவமானப்பட்டோமோ, கர்த்தர் சொல்லுகிறார், நீ எந்த தெருவில் கண்ணீர் வடிக்கிறியோ அதே தெருவில் அதே இடத்துல உன்னை கம்பீரமா நடக்க பண்ணுவேன் என்று வாக்கு கொடுத்த தெய்வம் நம்மோடு கூட இருக்கிறார். அவர் எப்படி கைவிடுவார்? அவர் எப்படி